பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும் வாழ்வி மலிச்சு பொங்கட்டும் ஓம் ஸ்ரீ சிவநாதகிருஷ்ணன் பைரவே நமக பைரவா ஆசீர்வாதம் வரக்கூடிய டிசம்பர் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி பதினைந்து திங்கட்கிழமை நிறைஞ்ச அன்மாவாசை எப்பவுமே வாரத்தில் முதல் நாள் வரக்கூடிய திங்கள் வந்து தடைகளை தகர்த்தக்கூடிய கூடிய சக்தி திங்கட்கிழமைக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி இதெல்லாமே ரொம்ப விசேஷமே அப்போ அந்த தெய்வத்தை வாரத்தில் முதல் நாள் வரக்கூடிய நம்ம குலதெய்வத்தையோ இல்லை நம்ம இஷ்ட தெய்வத்தையோ வழிபட்டால் தடைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி திங்கட்கிழமைக்கு உண்டுங்கிறது ஐதீகம் நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோவிலில் டிசம்பர் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மார்கழி பதினைந்து அமாவாசை சிறப்பு பூஜை இந்த அமாவாசை சிறப்பு பூஜையே ஹோமங்கள் மாலை நான்கு முப்பது மணிக்கு ஹோமம் ஆரம்பிச்சு அந்த ஹோமம் பூர்ணாவதி முடிச்சுட்டு நம்ம கோவிலில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருக்கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய சொர்ண லிங்கத்துக்கு நெய் அபிஷேகம் நோய்களை தகர்க்கக்கூடிய சக்தி நெய் குண்டுன்னு சொல்லுவோம் மருத்துவ குணம் படைத்தது தான் நெய் அந்த நெய்யை சொர்ண லிங்கத்து மேலே ஊற்றி அபிஷேகம் பண்ணி அந்த நெய் உட்கொண்டோம் அப்படின்னா உடல் இருக்கக்கூடிய ரோகத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் அதாவது கெட்ட விஷயங்கள் வியாதிகள் முற்றுப்புள்ளியாகும் ஆகுங்கிறதா ஐதீகமே ஒவ்வொரு அம்மாவாசைக்கும் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு அதை வந்து இருக்கீங்க நிறைய நோய்கள் இருந்து மீண்டு வெளியில் வந்துவிட்டோம் உடம்பில் இருக்கக்கூடிய பாதிப்பு குறைஞ்சிருச்சின்னு சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய இந்த டிசம்பர் முப்பது பன்னிரெண்டு மார்கழி பதினஞ்சு திங்கட்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு ஹோமங்கள் ஆரம்பித்து நெய்யபிஷேகம் நெய் அபிஷேகம் முடிஞ்சு நம்ம வைக்கக்கூடிய ஹோமத்தில் வைக்கக்கூடிய கலசங்கள் அபிஷேகம் நிறைய பண்ணி சுவாமிக்கு அலங்கார தீப ஆராதனை கண்டிப்பாக பைரருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நெய் அபிஷேகங்கிறது ரொம்ப சக்தியை கொடுக்கக்கூடியது உடல் மனதுக்கு திடத்தை கொடுக்கக்கூடியது உடல் இருக்கக்கூடிய வியாதிகளை முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது தான் இந்த நெய் அபிஷேகம் பைரருடைய அருள் கிடைக்கும் ஓம் ஸ்ரீ சுவர்ணாரிசுன பைரவாய் நமக்கு பைரவா ஆசீர்வாதம்